திருச்சி மாவட்டம்ல இருக்க அஹ், இளையராஜா சாரோட ஃபீல்டுலேருந்து பேசுகிறோம். நேற்றுக்கு ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் சொன்னேன் எர்த்வார்ம்ஸ் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்ம ஃபீல்டில் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் முக்கியமாக நம்ம ஷெட்டு கொடுத்ததுனால எப்படி ஒன் டு ஃபைவ் சென்டிமீட்டர், அதாவது ஒன்றுலேருந்து அஞ்சு சென்டிமீட்டருக்குள்ளாரையே நீங்கள் வந்து எர்த்வார்ம்ஸை பார்க்கலாம். நம்ம ஷெட் கொடுத்ததுனால, அதாவது ஷெட்டை எப்படி கொடுத்தோம் அப்படின்னா, சார் வந்து குப்பை கூட அசோஸ்பைரலம் பாஸ்போபாக்டீரியா தென் ட்ரைகோடர்மா விரிடி கலந்து அது கூட ஷெட்டை வந்து டுவெண்ட்டி டேஸ் வச்சிருந்தாங்க. டுவெண்ட்டி டேஸ் வச்சு அதுக்கப்புறம் ஒரு கண்ணுக்கு முந்நூறு கிராம் அப்படிங்கிற விதத்துல எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதோட பயனா இன்னைக்கு நீங்க பார்க்கலாம் இங்க எவ்வளோ பெரிய எர்த்வார்ம்ஸ் வந்து எவ்வளோ பெரிய எர்த்வார்ம் வந்து ஒன் டு ஃபைவ் சென்டிமீட்டர்லேயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வயல் ஃபுல்லாவே இந்த மாதிரி எர்த்வார்ம்ஸ் தான் இருக்கு. சார் வந்து இந்த ஷெட்டை இந்த மாதிரி குப்பையில கலந்து போட்டதுனால மிகப்பெரிய பலன் அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன் ஃபியூச்சர்ல நம்மளும் எப்படி ரெக்கமெண்டேஷன் கொடுக்கலாம் அப்படின்னா, யாரெல்லாம் குப்பை அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ப்ரையரா ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி நம்ம ஷெட் கொடுக்கறதுனால இங்க நீங்களே கண் கூட பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டுல டூ டைப்ஸ் ஆஃப் ஸ்பீஷஸ் இம்பார்ட்டண்டா இருக்கு. அதாவது எய்சீனியா ஃபொய்டிடா, யூட்ரலஸ் யூஜினின்னு சொல்லுவாங்க. சாரோட ஃபீல்டுல ரெண்டுமே இருக்கு. ஒன்னு வந்து எய்சீனியா ஃபொய்டிடா, இது வந்து யூட்ரலஸ் யூஜினின்னு சொல்றது. இது ரெண்டுமே ஒரேஷியஸ் ஈட்டர். இது ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா, தான் சாப்பிடுற சாப்பாடை ஒரு ரெண்டு மடங்கு அதிகமா வேஸ்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இதோட டெவலப்பிங் கெப்பாசிட்டி, அதாவது இந்த மண்புழுவோட பெருக்கம் வந்து அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நம்மளோட தமிழ்நாடோட சாயில் வந்து பயங்கர ஃபர்டலா இருக்கு. அதை தாண்டி இது நம்ம ஷெட் கொடுத்ததுனால அதிகமான பெனிஃபிஷியல் மைக்ரோ ஆர்கானிசம், அதாவது அஹ், தேவைப்படுற நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக பெருக்கிறதுனால நம்மளோட வ- மண் வளம் வந்து பெருகுது. அதுல முக்கியமா நம்ம எர்த்வார்ம்ஸ், அதாவது எய்சினியா ஃபோய்டிடாவும் யூட்ரலஸ் யூஜினியாவும் அதிகமா சரோட ஃபீல்டில் வந்து நம்ம பார்க்கலாம். Thank you sir. இங்க பாருங்க.
உங்க பேருங்கண்ணா?
அண்ணா இது கோபி தாலுகா.
சரிங்க.
அஹ், அழுக்குழி கிராமம்.
சரிங்க.
ஒற்றக்கட்டுப்பாளையம் கிழக்கு தோட்டம். என் பேர் துரைசாமிங்க.
சரிங்கண்ணா உங்க பேரு? சரிங்கண்ணா.
நான் வந்து ஒரு பதினெட்டு இருபது வருஷமா விவசாயத்தில் இருக்கிற சொந்தமாக பூமி வாங்கி விவசாயம் பண்ணுவோன்ட்டு விவசாயத்தில் இருக்கிறேன்.
சரிங்க.
இது என்னோட பூமி.
சரிங்க.
நான் வந்து நெட்டை குட்டை ரகம் அப்படின்னு சொல்லிட்டு தென்னை மரம் போட்டிருக்கோம்
இது- இதுக்கு தே- இப்போ நாங்க வரும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த தென்னை மரம் வந்து குரம்பியே நிக்க மாட்டேங்குது.
ஆ, குறும்ப நிக்கலைங்க.
அப்படி
இது வந்து இது முதல் பாலை.
சரிங்க.
வாழை வந்து வடக்கு எங்க தென்னை வந்து தெற்கே இருந்துமாங்க.
சரிங்க.
தெற்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொலை விட்டுச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
சரிங்க. சரிங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷம் வந்து ரொம்ப நாள் நிற்கல ஏன்னா எல்லா குருமையுமே உதிர்ந்துருச்சு.
சரிங்க. சரிங்க.
அதில் வந்து எதுவுமே நிற்கல இந்த பக்க பாளையுமே அப்படிதான் ஆச்சு.
சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஆரம்பத்தில் வந்து சண்முகம் ராஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து ப்ராடக்ட்டை கொண்டு வந்து கொடுத்தாங்க.
சரி சரிங்கண்ணா
அவங்க மூலியமா நான் வந்து சிம்ரிச்
ஸ்டிமிரிச் மேலே ஸ்ப்ரே பண்ணீங்க.
ஸ்டிம்ரிச் மட்டும்தான் எனக்கு கிடைச்ச ப்ராடக்ட், அது மட்டும் தான் கிடைச்சது.
ம் ஆ.
கையில் இருக்கிற ப்ராடக்ட் வச்சு சரி இதுக்கு மட்டும் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி இதை கொடுத்தேன் ஸ்ப்ரேயிங் தான் கொடுத்தேன்.
ம் ம் ம். எத்தனை மில்லி போட்டு கொடுத்தீங்க?
அதாவது வந்து ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல்.
ஆ, போட்டு கொடுத்தீங்க.
கொடுத்தேன் அதோட விளைவு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குறும்பை உதிரல.
அதோட விளைவு என்ன ஆச்சுங்க? ஆ.
இப்போ இப்போ இந்த போக்கில் இருக்கு இவ்வளவு
இந்த இது.
புதுசா குரம்பையெல்லாம் எதுவுமே உதிரலை.
குறும்ப நிக்குது ஆ, உ- உதிராம பாலை வந்து இந்த ஒரு குறும்பைக்கு வந்து இருபத்தஞ்சு பிஞ்சுக்கு மேல இருக்கு.
ஆ. இருபத்தஞ்சு பிஞ்சுக்கு மேல இருக்குதுங்க ம்
ம். அப்புறம் வர்ற பாலை இந்த பக்கம் வருகிற பாலை பார்த்தீங்கன்னா போக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ம் வர்ற பாலையோட போக்கு நம்ம நல்லா இருக்குது ம்
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு. அது பக்கத்துல இருக்கிறதும் பாருங்க வந்த பாலை வெடிச்சு இது நல்லா குறும்ப நல்லா நிக்குது.
சரிங்க சரிங்கண்ணா ரொம்ப சந்தோஷங்க.
ஆ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட மாஞ்செடி இருக்கு.
ம் இல்லை ஃபர்ஸ்ட் இதுக்கு நாம நல்லா இருக்குது ஏங்கண்ணா ஃபர்ஸ்ட் தென்னைக்கு மட்டும் உங்களோட ரிசல்ட்டை மட்டும் நாம இது பண்ணிடலாம்.
ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிமிச்சு ஸ்ப்ரேயிங் தான் கொடுத்துருக்கேன்.
தொடர்ந்து பயன்படுத்துங்க. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கும் நெக்ஸ்ட் கம்பெனிக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு நீங்க நம்ம ரிசல்ட் எடுத்தது எனக்கு நம்ம வந்து ரொம்ப சந்தோஷம்.
Thank you thank you thanks.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
ஓகேங்கண்ணா. உங்கள் பேர் என்னங்கண்ணா?
சேட்டுங்க.
சேட்டுங்களா? ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் உத்தரசாமிங்க.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம இந்த நெல் இந்த நெல் பயிருக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ப்ராடக்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்கண்ணா?
ஹெட்செட் பிள்ளைங்க.
சரிங்க.
ஜெட்டு செடிமி என்பிகே இதெல்லாம் யூஸ் பண்ணி ரகம் வந்து அமோனா பொண்ணு அமோகா பொண்ணு.
சரிங்க. யூஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஓகேங்க. அந்த நெல் என்ன ரகங்கண்ணா?
அமோகா பொன்னி.
அமோகா பொன்னிங்களா? ஓகே ஓகேங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் நல்லா இருக்குங்களாண்ணா?
ரிசல்ட் நல்லா இருக்கு.
ஓகே. மொத்தம் எத்தனை ஏக்கரா போட்டிருக்கீங்கண்ணா?
அஞ்சு ஏக்கராங்க.
அஞ்சு ஏக்கராங்க. ஓகேங்க. ஓகேங்கண்ணா. நீங்கள் நிறைய பேர்த்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி உங்களுக்கு நல்லா திருப்தியாக இருக்குங்களா?
திருப்தியாக இருக்குங்க கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே சரிங்க. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.